வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, துருசு சுண்ண போர். அதாவது துருசை எந்த வழியிலையாவது நம்ம வந்து பற்பம் பண்ணிட்டோம்னா, சுண்ணம் பண்ணிட்டோம்னா எவ்வளவோ ரசவாதத்தில் நம்ம இறங்கலாம். அந்த ரசவாதத்தில் இறங்குறதுக்கு அடிப்படை துருசு சுண்ணம். இந்த துருசை நம்ம எந்த அளவுக்கு இது சுண்ணம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி கிடைக்கும். அந்த அடிப்படையில் நல்லா பாருங்கள். ஏற்கனவே நாலு வீடியோவில் நான் வந்து துருசை வந்து புடம் போட்டு புடம் போட்டு எடுத்தேன். அதை இப்போ அதே துருசில் ஒரு சப்ஜெக்டை நான் என்ன செஞ்சேன், இந்த இதை ஆரம்பத்தில் இந்த மாதிரி ச தட்டில் நீங்கள் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு வீடியோவில் இந்த சில்வர் தட்டில் வச்சு நான் புடம் போட்டிருந்தேன். அதாவது கீழே அடியில் வந்து துருசு புடம் ஒரு தனியாகவும், இந்த தட்டில் வந்து ஒரு கெ மெ மெத்தடில் ஒரு இதுவும் போட்டு நான் துருசை பற்பம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணேன், ஆராய்ச்சி பண்ணேன்னு வச்சுக்கிறீங்களேன். அதில் வந்து நாலு புடம் போட்டதில் வந்த ரிசல்ட்டு வேறு. நீங்கள் ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துக்கிறீங்க. இப்போ அஞ்சாவது முறையாக இந்த துருசை ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ நான் வந்திருக்கேன் பாருங்கள். இதை லைவாக காமிக்கிறேன் பாருங்கள். நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா, இதில் ஒன்றும் ஒளிவு மறைவு நான் சொல்ல வைக்க விரும்பலை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச இன்றைக்கி தெரிஞ்ச ரகசியம் வந்து எனக்கு இருபது வயசில் தெ தெரிஞ்சிருந்தால் நான் இரும்பையும் தங்கமாக மாற்றியிருப்பேன், எவ்வளவோ புகழ் வாங்கியிருப்பேன். அது மாதிரி யார் யார் துருசு சின்னத்துக்கு சுண்ணம் பண்ணணும்னு அலைஞ்சு அலைஞ்சு வாழ்க்கையை பாழாக்கலாங்களோ அவங்களுக்கு ஒரு புத்துயிர் கொடுக்கறதுக்காக நான் வெளிப்படையாக சொல்கிறேன். ஒரு பைசா கூட உங்கள்கிட்ட இருந்து வாங்காமல் பாருங்கள். இந்த ஆனால் இந்த மூலிகை வந்து இதில் எல்லாம் சரி, பட் இது வந்து ப்ராசஸிங்கில் வந்து இப்போத்தே நான் அடுப்பை விட்டு நான் வெளியில் எடுத்து வச்சுருக்கேன். என்ன செஞ்சேன் அடுப்புனா, இந்த துருசில் ஒரு மூலிகையை சேர்த்து அந்த மூலிகையோடு புடம் போட்டு நான் வச்சுருந்தேன். இப்போ அதை நான் என்ன செஞ்சேன், இதில் தேங்காய் எண்ணெய் ஒரு நூறு மில்லியை ஊற்றி கேஸ் அடுப்புலேயே வச்சேன். கேஸ் அடுப்புலேயே வச்சு கீழே கேஸ் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, மேலே இது மேலே நெருப்பை வச்சேன். பாருங்கள் என்ன ரிசல்ட்டு நடந்திருக்குன்னு நேரடியாக பாருங்கள். ஸோ நல்லா பாருங்கள், இது வந்து அஞ்சாவது ப்ராசஸில் இந்த மாதிரி வந்திருக்கு. இன்னமும் என்ன சொல்கிறாங்க ஒரு சிலர் வந்து, ஒருத்தர் ஆந்திராவிலேருந்து கூட ஒருத்தர் கேட்டார், துருசு சுண்ணா வேணும் நூறு கிராம் எவ்வளோ அப்படின்ட்டு. கொஞ்சம் அதை நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதுக்கு என்ன விலை போடுறதுன்னு நீங்களே சொல்லுங்கள். ஒரு கிலோ வந்து துருசு, ஒரு கிலோ அதாவது லேபில் வாங்கக்கூடிய துருசு வந்து மதுரையில் நான் வாங்குறது வந்து நானூற்றி ஐம்பது. ஸோ ஒரு கிலோ து துருசை புடம் போட்டு புடம் போட்டு ப்ராசஸிங் பண்ணி ப்ராசஸிங் பண்ணி ஐ அஞ்சாவது புடத்தில் வந்து நூற்றம்பது கிராம் கூட நூற்றம்பது கிராம் கூட தேரலை. ஸோ இந்த நூற்றம்பது கிராம் தேரலை அப்படின்னா இதுவரை அஞ்சு புடம் போட்டதுக்கு ஒவ்வொரு புடத்துக்கும் ஜஸ்ட்டு ஒரு முந்நூறுரூவா முந்நூறுரூவா நம்ம சர் சர்வீஸ் சார்ஜுன்னு போட்டாலும் இன்னமும் மூணு புடம் பாக்கி இருக்குது. ஏன்னா எட்டு புடம் வந்தால் தான் சக்சஸ் அப்படின்னு ஓலைச்சுவடியில் சித்தர்கள் எழுதுனது. ஸோ அந்த அடிப்படையில் இந்த துருசினுடைய விலை எவ்வளோன்னு கேட்குறாங்க. நான் வந்து இது வியாபார ரீதியாக இல்லை, எப்படி ஜெயிக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இதை பண்ணுறேன். ஸோ நீங்கள் இதை வந்து எனக்கிட்ட கேட்காம நீங்களே செய்யுங்க. காரணம் என்னென்னா, இது வந்து நூறு கிராம் இப்போ வந்து இன்னும் மூணு தடவை போகும்போது மேக்ஸிமம் ஒரு கிலோ துருசுக்கு வந்து அடக்க செலவு நெருக்கி டோட்டலாக வந்து நம்மளுடைய உடல் உழைப்பு, மற்றபடி நம்ம வாங்கிட்டு வர்றது துருசு எல்லாம் சேர்த்து டோட்டலாக ஐயாயிரரூவா வரும். நூறு கிராம் ஐயாயிரம் ரூபாய்னா அப்போ நம்ம என்ன ரேட்டுக்கு யாராவது இந்த உலகத்தில் வாங்குவாங்களா? ஐயாயிரரூவா விட்டு நம்ம வாங்கவும் முடியுமா? அதனால் இப்போ நான் எந்தெந்த வழியில் சொன்னனோ அந்தந்த வழியில் துருசு சுண்ணத்தை செய்யுங்க. இப்போ அஞ்சாவது புடம் போட்ட துருசு எப்படி இருக்குன்னு நீங்களே லைவாக பார்த்துக்கிறீங்கள், சரியா? இப்போ இந்த ரிசல்ட் இதுவரை யாரும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இதே வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி ஜெயிக்கணும்னு இறைவன் அருளால் நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். இது எத்தனையோ பேருக்கு போடுறதுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம், வணக்கம், வணக்கம்.